வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் திண்ணவேலி சந்திலேருந்து கொக்குவிலுக்கு போகிற ரோட்டில் ஆட்டோ சேல்ஸில் நிற்கிறோம். இங்கே வந்து நல்ல வளமான ந டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ, அதாவது கியூ நம்பர் டேஷ் நம்பர் ஆட்டோக்கள் வந்து மலிவான விலையில் இருக்குது. கூடுதலாக நாங்கள் கேட்டு அறிஞ்ச நான் விலையால் மலிவான விலையில் இருக்க நாங்கள் ஓனரோட கதைப்போம் வாங்க. ஆனால் இந்த இந்த கியூஆர் வந்து என்ன விலை?
ஜிஆர் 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 இது டூ ஸ்ட்ரோக்.
ஜிஆர் ஜிஆர்
இது ரெண்டாயிரத்தி மூன்று வந்தது.
ஆ ரெண்டாயிரத்தி மூன்று மாடலா?
ஓ, இது ஆறு லட்சம் ரெண்டா கொடுக்கும்.
ஆ ஆறு லட்சம் இதோட விலை. மற்ற இது வந்து இருநூற்றி ஒரு டேஷ்.
இது டேஷ், இருபத்தோரு டேஷ்.
இது வந்து
இது மூன்று ஐம்பது.
மூன்று ஐம்பது. இதுவும் இப்போ கன கனாலத்து ஆட்டோ.
இது டூ ஸ்ட்ரோக். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்தது.
ஆ ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டில் வந்தது.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தது.
ஆ இதில் Q J number Q number auto நிற்க ஒரு ரெண்டு மூணு ஆட்டோ நிற்கு.
உங்களுக்கு அதுவும் பிரச்சனை இல்லை.
அதையும் நாங்கள் வெளியில் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம்.
கலட்டினா உள்ளுக்கு இல்லாமல் உடாக்கி வைக்கிறேன். கலட்டினோம்னா உங்களுக்கு இது அப்படியே ஜாக்கில் முழுதான கேட்க தெரியாது.
இதுலேயும் ஒன்று நிற்கு,
நாங்கள் பார்த்தா காட்டி அவங்கள கதைக்கலாம். நான் போடுறேன்.
அது இதுலேயும் ஒன்று நிற்கு. ஆனால் இந்த கியூவி வந்து என்ன விலை?
இது வந்து பதினோரு லட்சம்.
பதினொன்று.
ம் இது வந்து இது வந்து கொம்பனியால் இது டூ ஸ்ட்ரோக் தான்.
இது டூ ஸ்ட்ரோக். ஓ
இது அப்படியே கொம்பனியால் எப்படி வருதோ அப்படி நிற்கும்.
இது வந்து கொம்பனி வளத்தோட நிற்கு.
இந்த இந்த குர்த்திலே தான் கொம்பனியால் வார சொல்லியிருந்தான்.
ஆமாம், இது
குர்த்தியில இந்த சீட்டு நீல சீட் எல்லாம் அப்படியே கம்பெனி பன்னியாயிரத்தி தான் கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
இந்த கொம்பனியால் வந்தபடி இருக்கு. ஒரு கிலோமீட்டர் வந்து ஓடின குறைவு, பன்னிராயிரம் தான் ஓடி இருக்கு.
அதான் பெரிய சின்ன வேலை பைபரை பார்க்கறது வேற என்னத்தை பார்த்துட்டு
கொம்பனியால் வந்து ஒரிஜினல் வளத்தோட இருக்குது. இந்த கொம்பனியால் வரைக்கும் இந்த வட்ட கண்ணாடி தான் வரும். இந்த பஜாஜ் அடித்த கண்ணாடி இதுதான் ஒரிஜினலாக முந்தி வந்தது. இப்போ சதுர கண்ணாடி பூட்டுறது.